ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம நிறையா வந்து Hindi conversation வீடியோஸ், அப்புறம் ஹிந்தி ஸ்போக்கன் ஹிந்திக்காக நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிறைய பார்த்துட்ருக்கோம் இல்லை. ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி உள்ளவான்னு சொல்கிறது, கூட ஒருத்தவங்க வந்திருந்தால் அவங்கள எப்படி சேர்த்து இன்வைட் பண்ணுறது, அவங்கள எப்படி சேரில் உட்காருன்னு நம்ம சொல்கிறது அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டியாக, ஓகேவா, அதோட கண்டினியூட்டி. ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் வீடியோ வந்து மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க, ஓகேவா. நான் எல்லாத்துக்குமே வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் தான் வந்து learn Hindi through Tamil அப்படின்ற இந்த பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எல்லாமே நீங்கள் பாருங்கள், ஓகேவா. அப்போ தான் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், என்னென்ன பேசிக்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அடுத்தடுத்த லெவல் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா எடுத்த உடனேயுமே என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும், ஓகேவா. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. நான் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். எண்டு கார்டுன்னு லாஸ்ட்டாக வரும் இல்லையா, லாஸ்ட்டாக அந்த வீடியோ முடியும் போது பாக்ஸஸ் வரும். ஸோ அதுலேயும் வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா. ஓகே, இப்போ பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி உள்ளவா உட்காரு அப்படின்னு சொல்லி கோபாலும் கீதாவும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க, ஓகேவா. அப்போது அவங்கள வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். இப்போ அவங்க வந்து வந்துட்டாங்க, உட்கார சொல்லியாச்சு சேரில். அப்புறமா ரொட்டி சாப்பிடு, தண்ணி குடி, காப்பி குடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி வந்து நாம் பேசலாம், எப்படி வந்து அவங்கக்கிட்ட ஹிந்தியில் வந்து சொல்லணும், பேசணும் அப்படின்றத பார்க்கலாம். கோபால் வஹான் தேக்கோ மேஸ் பர் ரொட்டி ஹே, அதாவது ரோட்டி, ஓகேவா. அப்போது கோபால் வஹா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். யஹா வஹா, யஹான்னா இங்கே, வஹான்னா அங்கே. தேக்கோ அங்கே பார், தேக்கோ அப்படின்னா பார். மேஸ் பர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்ல, மேஸ் பர் அப்படின்னா இது குர்சி பர், ஜமீன் பர் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ அதன் மீது, அப்போ இங்கே மேஸ் பர் அப்படிங்கும்போது மேஜையின் மீது ரோட்டி ஹே ரொட்டி இருக்கிறது. Gopal see there is a bread on the table. மேஸ் per class B hey, class அதாவது டம்ளர், ஓகேவா. மேஸ் பர் மேஜையின் மீது, கிளாஸ் டம்ளரும், பி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பி அப்படின்னா டம்ளர். அப்போ டம்ளரும், கிளாஸ் பி டம்ளரும் இருக்கிறது. There is also a tumbler on the table.
Friends, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஏதாவது புக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய learn Hindi through Tamil அப்படின்ற நம்ம பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போடுற எல்லா வீடியோஸ்க்கு கீழேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் வந்து உங்களுக்கு spoken Hindi through Tamil, அப்புறம் ஹிந்தி லேர்னிங் த்ரூ தமிழ் அப்படின்னு சொல்லி புக்ஸோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வேணுன்ற புக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து புக்கு வாங்குற கேட்குறீங்க, ஸோ அதனால தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன்.
கிளாஸ் மே சாய் ஹை, டம்ளரில் அதாவது இது வந்து நாம் மேஜ் பர் அப்படின்னா அந்த மேஜையின் மீது, ஓகேவா? இது கிளாஸ் மே சாய் ஹை, அப்போ டம்ளரில் தேநீர் இருக்கிறது. There is tea in the tumbler, ஓகேவா? அந்த டம்ளரில் டீ இருக்குது. ஸோ அப்போது கிளாஸ் மே சாய் ஹை. கோபால் தும் ரோட்டி காவோ और சாய் பிவோ. கோபால் தும் நீ, ரோட்டி, காவோ ரொட்டியை சாப்பிடு. கா அப்படின்றது ரூட் வெர்ப். அப்போ அப்போது ஓ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இனி வந்து போகிற வீடியோஸில் நம்ம இதை ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் திரும்ப திரும்ப இந்த பேசிக்ஸ்லேயே சொல்லிகிட்டே இருக்கேன், ஓகேவா? காவோ அப்போது இந்த கா அப்படின்றதா வந்து சாப்பாடு, சாப்பிடு அப்படின்றதுக்கான ரூட் வெர்ப், ஓகேவா? அதோட வந்து தும் அப்படின்றதுனால காவோ. அவுர் சாய் பிவோ, தேநீரை வந்து பிவோ அப்படின்னா குடி, பி அப்படின்றது வந்து குடிக்கிறது, ஓகேவா? அதற்கான பிவோ, தும் அப்படின்றதுனால பிவோ, அப்போ தேநீர் குடி. கோபால் தும் ரோட்டி காவோ அவர் சாய் பிவோ. கோபால் நீ ரொட்டி சாப்பிடு மற்றும் தேநீர் குடி. Gopal you eat bread and, அந்த அண்டுக்கு தான் வந்து இங்கே அவுர், ஓகேவா? மற்றும், அப்போது ட்ரிங்க் டீ. உமா தும் பி ரோட்டி காவோ. உமா தும் பி நீயும், ரோட்டி ரொட்டி, காவோ சாப்பிடு. Uma you also eat bread. தும் சாய் மத்து பிவோ, தும் தூது பிவோ. தும் நீ, சாய் தேநீர், மத்து பிவோ, மத் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு வந்து கண்டினியூட்டியாக வரும்போது நீங்கள் லாஸ்ட் வீடியோஸை பார்த்துட்டே வரும்போது உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக. மத்து பைட்டோ அப்படின்னு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? உட்காராதே. பைட்டோ அப்படின்னா உட்கார், மத்து பைட்டோ அப்படின்னா அந்த செயலை செய்யாத அப்படின்றதுக்காக மத் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இங்கே மத்து பிவோ அப்படின்னா நீ தேநீர் குடிக்காதே. தும் தூது பிவோ நீ பால் குடி. You don't drink tea, you drink milk. தும் கரம் தூது பிவோ. தும் நீ, கரம் அப்படின்னா சூடான பால், சூடான பால்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ கரம் அப்படின்னா சூடான, தூத் அப்படின்னா பால், பிவோ குடி. You drink hot milk. அடுத்த கோபால் தும் கிதாப் லாவோ. அப்போ வந்து படிக்க சொல்கிறோம், ஓகேவா? இப்போ எல்லாமே அவங்க சாப்பிட சொல்லியாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. அடுத்து படிக்க சொல்கிறோம். அப்போ அது எப்படி சொல்லணும் அப்படின்னு, கோபால் தும் கிதாப் லாவோ. கோபால் தும் நீ, கிதாப் புத்தகம், லாவோ கொண்டு வா. ஓ கிதாப் லாவோ அதை எடுத்து, லானா எடுத்துக்கிறது. அப்போ லாவோ அப்படின்னா அந்த கொண்டு வா அப்படின்றதுக்கு தான் அந்த லாவோ. Gopal you bring the book. Gopal நீ புத்தகம் கொண்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய மிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுறதுக்கான ஒரு பெரிய மோட்டிவ் எனக்கு கிடைக்கும். உங்ககிட்ட நிறையா நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து அமௌண்ட் அப்படின்றதெல்லாம் எதுவும் ஏர்ன் பண்ணல அப்படின்னாலும் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்போ வந்து உங்ககிட்ட இருந்து வர பெரிய சப்போர்ட் என்ன அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுறது தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். ஓகே, அடுத்து தும் கிதாப் கோலோ. தும் நீ, கிதாப் புத்தகத்தை, கோலோ அப்படின்னா திற, கோ அப்படின்றது வந்து திறக்கிறது. இப்போ இந்த புத்தகம் இப்படி மூடி இருக்கு அப்படின்னா இது திறக்கிறது. ஓகேவா? அப்போ அதுதான் வந்து கோலோ. தும் அப்படிங்கும்போது லோ, கோலோ திற, you open the book. ஓகேவா? இந்த மாதிரி புத்தகத்தை திற அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தும் பாட் படோ. தும் நீ, பாட் அப்படின்னா பாடம், படோ படி, தும் அதாவது you read the lesson. தும் பாட் படோ. தும் ஹிந்தி பாட் படோ. தும் நீ, ஹிந்தி ஹிந்தி, பாட் பாடம், படோ படி. படு அப்படின்றதோட தான் வந்து தும்மோட சேரும்போது படோ படி. You read Hindi lesson. அப் தும் பாட்டு லிக்கோ. அப் இப்பொழுது, தும் நீ, பாட் பாடம், லிக்கோ எழுது. You write the lesson now. ஓகேவா? அடுத்து கீதா தும் காகஸ் லாவோ. கீதா தும் நீ, காகஸ் காகிதம், லாவோ கொண்டு வா. இது எல்லாத்துலேயுமே வந்து லா, லிக்கு, படு, கோ இதெல்லாமே வந்து ரூட் வேர்ப். ஓகேவா? இப்போ நம்ம படி அப்படின்றதுல இருந்தால் படிக்கிறான், படி, படியுங்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த படின்ற மாதிரியான வேர்பு தான் வந்து அந்த ஸ்டார்ட், அந்த வேர்பு ரூட் வேர்பு தான் வந்து லா, லிக்கு, படு இதெல்லாம். ஓகேவா? அதுலேருந்து தான் அவங்கள பற்றி, அதாவது ஆப் அதாவது ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் பற்றி பேசுகிறோமா, இல்லை நம்மளோட சின்னவங்களா, நம்மளுக்கு உரிமையானவங்களா, இல்லை அவர்கள் இவர்கள் அப்படின்றத பொறுத்து அந்த வார்த்தைகள் மாறுபடும். ஓகேவா? அதற்கும் வந்து பேசிக்ஸ்லேயே நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? இன்னும் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி போடும்போது உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா தெளிவாக புரியும். ஓகேவா? அடுத்து ஓகே, அடுத்து தும் களம்பி லாவோ. தும் நீ, களம்பி, அப்போ பீனா நமக்கு தெரியும் பேனாவும். அப்போ களம் அப்படின்னா பேனா, களம்பி அப்படின்னா பேனாவும், லாவோ கொண்டு வா. You bring a pen also.
சாரி, ஆல்ரெடி நம்ம காகிதம் காகசு லாவோ, காகிதம் கொண்டு வான்னு சொல்லிட்டோம். அடுத்து இன்னொன்று சேர்த்து அப்படிங்கும்போது களம்பி லாவோ. அடுத்து தும் பென்சில் மத்து லாவோ, நீ வந்து பேப்பர் கொண்டு வா, பென் கொண்டு வா, ஆனால் வந்து பென்சிலை கொண்டு வராதான்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா மத்து கொண்டு வராதே. தும் பென்சில் மத் லாவோ, தும் நீ பென்சில் கொண்டு வராதே. You don't bring pencil.
Friends, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஏதாவது புக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய learn Hindi through Tamil அப்படின்ற நம்ம பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போடுற எல்லா வீடியோஸ்க்கு கீழேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் வந்து உங்களுக்கு spoken Hindi through Tamil, அப்புறம் ஹிந்தி லேர்னிங் த்ரூ தமிழ் அப்படின்னு சொல்லி புக்ஸோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வேணுன்ற புக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து புக்கு வாங்குற கேட்குறீங்க. ஸோ அதனால தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன்.
தும் களம் சே பாட்டு லிக்கோ. தும் நீ, களம் சே பேனாவினால், பேனா அப்படின்னா தெரியும், பேனா இல்லையா? அப்போ அந்த பேனாவினால் அந்த பாடத்தை எழுது, இந்த பாடத்தை எழுதுன்னு சொல்கிறோம். எதால் எழுது? அப்போ இந்த பேனாவினால் எழுது அப்படின்னு சொல்லும்போது நாம் பேனாவினால் அப்படின்றதுக்கு தான் இந்த களம் சே. ஓகேவா? தும் களம் சே பாட் லிக்கோ. தும் நீ, களம் சே பேனாவினால், பாட் பாடம், லிக்கோ எழுது. You write lesson with the pen. உங்களுக்கு வந்து பேசிக்ஸ் இன்னும் வந்து நிறைய தெளிவாக புரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேயே வந்து நம்ம நம்ம Today is a good day சேனலே வந்து பிராத்மிக் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து பிராத்மிக் கிராமர் இருக்கும், ராஷ்டிரபாஷா கிராமர் இருக்கும், மத்தியமா கிராமர் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து இதே மாதிரி நிறைய கான்வர்சேஷன் வீடியோஸ் இருக்கும், ப்ளஸ் கிராமரோட இருக்கும். ஓகேவா? ஒரு லாங்குவேஜ், எந்த ஒரு லாங்குவேஜ் கற்றுக்குறோம் அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய கிராமர் விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த லாங்குவேஜை நம்ம தெளிவாக புரிஞ்சு படிக்க முடியும், பேச முடியும், பழக முடியும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த பிராத்மிக் கிராமர் பிளேலிஸ்ட் இருக்குது, மத்தியமா கிராமர் பிளேலிஸ்ட் இருக்குது, ராஷ்டிரபாஷா இருக்குது, VISHARAD POORVARDH அப்படின்னு நிறைய கிராமர் பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான தனித்தனி விஷயங்கள். இப்போ வந்து சே அப்படின்றது வந்து எந்த மாதிரி இருக்குது, வேற்றுமை உருபு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ அதற்கான காரக்குன்னு நம்ம ஹிந்தியில் சொல்லுவோம். அதெல்லாமே வந்து ஒவ்வொரு பிளேலி ஒவ்வொரு லெசனாக வந்து இருக்கும். ஓகேவா? அது எல்லாமே வந்து ஒரே வீடியோவாக இருக்கும். வேற்றுமை உருபுன்னா நம்ம தமிழில் வந்து என்ன சொல்லுவோம், ஐயால் கூ அப்படின்னு சொல்லுவோம்ல, இன் அது கண் அப்படின்ற மாதிரி, அதனால் இதனை கொண்டு அதன் கண் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து காரக் அப்படின்றதும் சேம் அதே மாதிரி தான். ஸோ அப்போ அது வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி வந்து யூஸ் பண்ணணும், என்னென்ன வார்த்தைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி காரக் அப்படின்ற லெசனில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு லெசனும் வந்து இருக்கும். கிராமர் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து தெளிவாக நிறையா புரிஞ்சு படிக்கணும், ஒரு விஷயத்தை இன்வால்வ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்ட் எல்லாமும் நான் வந்து இதனுடைய எண்டு கார்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? எல்லா learn Hindi through தமிழ்லையும் வந்து இந்த மூணு கிராமர் லெசன்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அதுவும் வந்து நீங்கள் பாருங்கள், ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள். உங்களுக்கு அதுவும் வந்து நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, லாஸ்ட்டு தும் கலம் சே காகசு பர் பாட்டு லிக்கோ. தும் நீ, களம் சே பேனாவினால், காகசு பர் காகிதத்தின் மீது, காகசு பர் பாட் லிக்கோ பாடம் எழுது. You write the lesson on the paper with the pen. ஓகேவா? இப்போது ரைட் the lesson, லெசனை எழுதணும். ஓகேவா? அப்போது லிக்கோ பாட்டு லிக்கோ. ஆன் the paper அப்படிங்கும்போது காகசு பர், வித் the pen அப்படிங்கும்போது கலம் சே. ஓகேவா? புரியுதா? பேனாவினால் அப்படிங்கும்போது கலம் சே, காகசு பர் அப்படிங்கும்போது காகிதத்தின் மீது, லிக்கோ அப்படின்றது எழுது, அந்த பாடத்தை எழுது அப்படின்ற போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சு படிக்கும்போது தான் நம்மளுக்கு நிறைய வந்து கற்றுக்க முடியும். ஓகேவா? புரிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களை ஆழ்ந்து தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஓகேவா? லாஸ்ட்டு தும் பென்சில் சே பாட் மத்து லிக்கோ. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். தும் நீ, பென்சில் சே பென்சிலால், பாட் மத்து லிக்கோ பாடம் எழுதாதே. You don't write lesson with pencil. பேனாவால் எழுதுன்னு சொல்லிட்டோம், பென்சிலால் எழுதாத அப்படின்றதையும் சொல்லி மென்ஷன் பண்ணுறோம். ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து நம்ம இந்த நீ வந்து இந்த விஷயத்த செய், உள்ளவா, பேனாவால் எழுது, தண்ணீர் குடி, சாப்பிடு அப்படின்ற விஷயங்களெல்லாம் இதோட முடிஞ்சு. ஓகேவா? நாம் அடுத்து வந்து நீங்கள் வாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த லாஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்தோம் இல்லையா? நீ உட்காரு, நீ உள்ளவா, நீ சாப்பிடு, நீ தூ அதாவது படி அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் ஆப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போது நீங்கள்னு சொல்லும் போது இந்த விஷயங்களெல்லாம் இந்த சென்டென்ஸ் எல்லாம் எப்படி மாறும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம தமிழ்லேயே என்ன சொல்லுவோம்? நீ வா அப்படின்னு சொல்லுவோம். இதே நம்மளோட பெரியவங்க இல்லை நம்மளை ஒரு மதிப்புக்குரியவங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வேற்றுமை, அந்த வார்த்தைகள், அந்த சென்டென்ஸ்க்கான வேற்றுமைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் வந்து ஹிந்தியில் எப்படி மாறுது அப்படின்றத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.